நம்ம கோயம்புத்தூர்ல 3.75 லேக்ஸ்க்கு ஒரு சென்ட் லேண்ட் அண்ட் 13.5 லேக்ஸ்க்கு ஒரு சொந்த வீடுன்னு சொன்னா நம்ப முடியுதா? அட நம்புங்க, நம்ம கிருஷ்ணா அவென்யூக்கு வாங்க. ரிங் ரோட்ஸ், மெட்ரோன்னு பயங்கரமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டு இருக்க நம்ம கோயம்புத்தூர்ல karamadai யில இருந்து கோயம்புத்தூர் டு ஊட்டி ரூட்ல தாயனூர்ல தான் நம்ம கிருஷ்ணா அவென்யூ அமைஞ்சிருக்கு. எல்லாமே சூப்பர்பான டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்ஸ். அது மட்டும் இல்லாம நீங்க உள்ள நுழையும் போதே சூப்பர்பான சூழல்ல அட்ராக்டிவான ஆர்ச், விலாசமான 30 டு 40 அடி தார் ரோடு, டிரைனேஜ் சிஸ்டம், தனித்தனி வாட்டர் பைப்லைன், எலக்ட்ரிசிட்டி, சில்ட்ரன்ஸ் பார்க்னு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ். 90% லோன் ஃபெசிலிட்டி, வெறும் 7,000 ரூபாயிலிருந்து இஎம்ஐ. இதை தவிர வேற என்னங்க வேணும்? நம்ம பட்ஜெட்ல வீடு வாங்கணும், அதுவும் ஃபாஸ்ட் க்ரோயிங் சிட்டியான கோயம்புத்தூர்ல வீடு வாங்கணும்னா அதுக்கு கிருஷ்ணா அவென்யூ தான் பெஸ்ட் சாய்ஸ். இந்த வண்டர்ஃபுல் அண்ட் லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பவே கிருஷ்ணா அவென்யூவை நேர்ல வந்து பார்த்து உங்க கனவு வீட்டை புக் பண்ணுங்க.